அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் எங்களுடைய அறக்கட்டளை தலைவர் நம்ம டாக்டர் ஜி வி ஐயா அவங்க எப்பொழுதுமே ஒரு சிறப்பான மனிதரை எப்பொழுதுமே எடுத்துகிட்டு வருவார்கள் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரை பார்க்குறோம் கல்வியாளர்கள் பெரும் கல்வியாளர்கள் நம்ம வந்து ஒன்று எங்கள் அறக்கட்டளை தலைவர் அடுத்தது அவர் நம்ம கிருஷ்ணராஜ் சார் வானவராயர் வாழும் திரு வாழும் விவேகானந்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப பெருமையா அந்த மாவட்டங்களை சொல்லுவாங்க இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியே வந்து மாற்றம் இந்த ரெண்டு பெரியவங்க வந்து நான் எங்களுக்கெல்லாம் கூட அவங்க வந்து மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் ஆனா தேர் இஸ் நோ ஈஸி வே டு டாப் மாணவ மாணவிகளே தேர் இஸ் நோ ஈஸி வே டு டாப் அண்ட் தோஸ் ஹூ ஹவ் மேட் இட் தேவ் நாட் மேட் இட் ஈஸி யாருமே ஈஸியா எதையும் செஞ்சதே இல்லை அப்படின்னா எதுவும் ஈஸியா நடந்தது அவங்களுடைய வெற்றிக்கு பின்னால அவங்களுடைய மாலை மரியாதைக்கு பின்னால அவங்களுடைய உழைப்பு இருந்திருக்குது ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்கு ஆல்டர்னேட்டே கிடையாது நீங்க இந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போன போதும் வாழ்க்கையில் சூப்பர் உழைப்புக்கு உங்களுக்கு ஆல்டர்னேட்டே கிடையாது தெய்வத்தான் ஆகாதனும் முயற்சிதான் மெய்வருந்தா கூலித்தரும் முயற்சி பண்ணாதான் கூலித்தரும் அதுவும் இப்ப மாதிரி வந்து காம்படிஷன் எக்ஸ்ட்ரா முயற்சி பண்ணாதான் நீங்க எல்லாம் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியா மாற முடியும் ஆர்டினரியா இருந்தீங்கன்னா ஆர்டினரியா தான் இருக்க முடியும் அப்போ எக்ஸ்ட்ரா ஆர்டினரியா ஆகணும்னா நீங்க எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணாதான் முடியும் ஸோ நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்றேன் நீங்க அந்த எக்ஸ்ட்ரா ஆர்டினரி நீங்க அந்த கேட்டகரிக்கு வரணும் அப்படின்னா உங்களுக்குள்ள நீங்க நாங்க என்ன பேசுறோம் சார் என்ன பேசுறாரு நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் ஆனா நீங்க உங்களுக்குள்ள வாழ்க்கையில நீங்க எந்த உயரத்துக்கு போக போறீங்க அப்படின்னு நீங்க முடிவு பண்றீங்க பாருங்க அது ரொம்ப முக்கியம் அதனால உங்க தாட் ப்ராசஸ்ல எப்பொழுதுமே இவங்க எல்லாருமே அப்ளை பண்ண ஃபார்முலா வந்து கன்சிஸ்டன்ட் டைரக்டட் செல்ஃப் மோட்டிவேட்டட் இன்டெலிஜென்ட் எஃபர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க கன்சிஸ்டன்னா தொடர்ந்து நீங்கள் தொடர்ந்து உழைக்க வேண்டும் தொடர்ந்து படிக்க வேண்டும் ஒரு நாள் படிட்டோம் அப்புறம் பத்து நாள் படிக்கல ஒர்க் அவுட் ஆகாது தொடர்ந்து கன்சிஸ்டன்ட் அண்ட் ரெண்டாவது டைரக்ஷன் உங்களை கல்லூரியில் பெரியவங்க உங்கள் பெற்றோர்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க இட் இஸ் நாட் த இன்டெலிஜென்ஸ் இட் இஸ் த டைரக்ஷன் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் தட் இஸ் யுவர் பேஸ் ஆஃப் க்ரோத் உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணம் உங்களுடைய அறிவு கிடையாது உங்களுக்கு அறிவு கொடுக்கிற அற்புதமான வழிகாட்டுதல் தான் உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணம் மூன்றாவது செல்ஃப் மோட்டிவேட்டட் இப்பெல்லாம் எல்லாம் நீங்க கல்லூரிக்கு வந்துட்டீங்க இப்போ உங்க அப்பா அம்மா உங்களை புஷ் பண்ண கூடாது நீங்களா படிக்கணும் நீங்களா வரணும் நீங்களா காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும் நீங்களா உங்களுக்குள்ள எதிர்பார்ப்புகளை நீங்க அதிகம் ஆக்கணும் கன்சிஸ்டன்ட் டைரக்டட் செல்ஃப் மோட்டிவேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்து பாத்தீங்கன்னா எஃபர்ட் போறது முக்கியம் இல்ல இன்டெலிஜென்ட் எஃபர்ட் போட்டீங்கன்னா வாழ்க்கையில சூப்பராக இட்டு வாங்க முடியும் அதனால நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்றேன் நீங்கள் உங்கள் பெற்றோர்களை உங்கள் கல்வி ஆசிரியர்களை உங்கள் நம் நாட்டை நீங்கள் நிச்சயமாக பெருமைப்படுத்த வேண்டும் அப்போ பெருமைப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் நல்ல சான்றோர்களாக நீங்கள் மாற வேண்டும் அதுக்கு கல்வி மூலியமா தான் நம்ம பெருசா வளர முடியும் அதனால நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கு எனக்கு நல்லா தெரியும் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லாம எவ்வளவு மாணவர்கள் வந்து படிப்பு கிடைக்காம போகுது அவங்களுக்கு எல்லாரும் எல்லாருக்கும் இதை பத்தி திங்க் பண்ணிட்டே இருப்பார் நம்ம மாவட்டத்தில் யாரும் படிக்காதவங்களே இருக்க கூடாதுப்பா எங்க ட்ரஸ்ட் மீட்டிங்ல அவர் அதிகமா சொல்றது நம்ம மாவட்டத்தில் ஒருத்தர் கூட படிக்கல அப்படி இல்லாம இருக்கணும் அப்படின்றத ஒரு மிகப்பெரிய எண்ணத்தை உருவாக்கி தான் இந்த அறக்கட்டளையை உருவாக்கி இருக்கிறாரு இன்னைக்கு உங்களை எல்லாம் பாக்கும்போது நீங்க எல்லாம் எவ்வளவு பிளஸ்டு அப்படின்னும் எல்லா புகழும் நம்ம ஜிவி சார்ந்ததான் என்று கூறிக்கொண்டு நீங்கள் மிக உச்சத்துக்கு செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு கொடுத்து நன்றி தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன்